எந்த மாசமும் அமாவாசை விரதம் பிடிக்கல, இந்த மாசம் அமாவாசை விரதம் பிடிக்கிறேன்.
ஆ சரி.
எங்க அம்மாட்ட போய் சொல்லிவிடுவான்னு எங்க வீட்டுக்காரி என்கிட்ட சொல்ல. ஆமா,
சரி.
அமாவாசை விரதம் பிடிக்கிறேன் அப்படின்னு எங்க அம்மாட்ட போய் சொல்லு அப்படின்னு எங்க வீட்டுக்காரி நான் என்கிட்ட சொல்ல.
ஆ ஆ நீ மாமியார்கிட்ட போற.
டேய், மாமியார்ட்ட சொல்றதுக்கு போறேன்.
சொல்றதுக்கு போற, சொல்றதுக்கு. ஆ
எனக்கு தான் ஞாபக சக்தி கம்மியா.
ஆமாம் ஆமாம்.
இந்தாட இங்க சொன்னா அவசரம் ரெண்டு எட்டு வச்சுனா மறந்து போயிடுறேன்.
ஆ எப்படி?
ஓ, நம்ம பொண்டாட்டி இப்படித்தான் சொல்லிக்கிறா. அமாவாசை விரதம் பிடிக்கிறேன், அமாவாசை விரதம் பிடிக்கிறேன், அமாவாசை விரதம் பிடிக்கிறேன், நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போறேன்.
ஆ ஆ சரி.
வீதி வழியா சொல்லிட்டு போறேன்.
நான்
இப்படி பக்கத்துல ஒரு ஊரு, அந்த ஊர்ல கடை இருந்துச்சு.
ஆ ஆ சரி.
அந்த கடையில போய் பீடி வாங்கி பத்த வச்சேன்.
ஆ ஆ
பத்த வச்சு ரெண்டு இழுப்பு இழுத்தேன். என் வீட்டுக்காரி சொன்னதை மறந்து போச்சு.
அடச்சண்டாள.
என் வீட்டுக்காரி சொன்னதை மறந்து போயிட்டேன்.
எப்படி
ஓ, நம்ம பொண்டாட்டி இப்படித்தான் சொல்லிருப்பான்.
எப்படி?
அம்மாவாசை திறனை பிடிக்கிறேன், அம்மாவாசை திறனை பிடிக்கிறேன், அம்மாவாசை திறனை பிடிக்கிறேன், நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போனேன்.
ஆ சரி. ஆ
அந்த ஊர்ல அம்மாவாசை கண்டா ஒரு இதுல என்ன யாருனாச்சும் அம்மாவாசை விரதம் பிடிக்கிறேன், அதை விட்டுட்டேன்.
ஆ ஆ சரி.
அம்மாவாசை திறனை பிடிக்கிறேன், அம்மாவாசை திறனை பிடிக்கிறேன், நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போறேன்.
இந்த பீடி குடிச்சவன் இப்படி திருப்பிக்கிட்டேன்.
பீடி குடிக்கவும் சொன்னதை மறந்து போயிட்டேன்.
சரி.
நம்ம பொண்டாட்டி இப்படித்தான் சொல்லிருப்பா.
ஆ ஆ
அம்மாவாசை திறனை பிடிக்கிறேன், அம்மாவாசை திறனை பிடிக்கிறேன், நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த ஊர்ல அம்மாவாசை கண்டா யாருனாச்சும் இருந்தா கோச்சிக்காதீங்க. அம்மாவாசை கண்டா அந்த ஊர்ல ஒரு குறவன் ஆடு திருடுவான்.
சரி. ஆ
ஆட்டை திருடி தோல் மேல போட்டுட்டு வரேன்.
ஆ ஆ ஆ
நான் பாட்டுக்கு என்ன சொல்லி போறேன், அம்மாவாசை திறனை பிடிக்கிறேன், அம்மாவாசை திறனை பிடிக்கிறேன், நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போறேன்.
சரி.
இக்காலம் இல்ல இருகாலம் இல்ல, யாரு கண்ணுக்குமே தெம்படாம இன்னைக்கு இவங்கிட்ட மாட்டிக்கிட்டோம், இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
டே தம்பி இங்க வாடாண்ணா. நான் என்னன்னு போறேன், சரி தாய் குழந்தை என்னத்துக்கு கூப்பிடுறாங்க அண்ணனுங்க அப்படின்னு ஏன்னான்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னடா சொன்னாங்க, அம்மாவாசை திறனை பிடிக்கிறேன், அம்மாவாசை திறனை பிடிக்கிறேன்னு அப்படி சொன்னேன். ஆட்டு தோல் மேல ஆட்டை கீழே எடுத்து விட்டுட்டு குட்டத்தான் பாரு அடி, உங்கூட்டு அடியா எங்கூட்டு அடியா?
ஆ சரி, கொடுத்துருப்பான் கொடுத்துருப்பான்.
அந்த அடியை வாங்கிக்கிட்டு மறுபடியும் அந்த அண்ணனை கேட்கறேன், அண்ணா என்னன்னா சொல்லிட்டு அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
டேய் இதை விட்டுரு, சிக்காம போயிடணும் போ, சிக்காம போயிடணும் போடா அப்படின்னு சொல்றா அப்படின்னு சொன்னா. அப்படி நான் என்ன பண்ணேன், அடி வாங்கின கலப்புக்கு சரி அண்ணன் இதைத்தானே சொல்லிக்கிறா அப்படி அப்படின்னு நான் என்ன பண்ணேன், சிக்காம போயிடணும் போ, சிக்காம போயிடணும் போ, சிக்காம போயிடணும் போ நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
நாலு பெரிய மனுஷர் கதிவேரிக்கு கண்ணி கட்டிக்கிறாங்க.
ஆ சரி. ஆ ஆ
கதிவேரிக்கு கண்ணி கட்டிக்கிறாங்க. காத்தாலந்து பொழுது இறங்க போகுது, ஒரே கதிவேரி கூட மாட்டல.
ஆ ஒரு கட்டு மாட்டல.
நான் பாட்டுக்கு என்ன போறேன், சிக்காம போயிடணும், இன்னும் சிக்காம போயிடணும் போ, சிக்காம போயிடணும் போ நான் பாட்டுக்கு சொல்லி போறேன்.
ஆ ஆ ஆ ஆ
காத்தாலந்து பொழுது இறங்க போகுது, ஒரே நாம மட்ட மத்தியானத்துல வெயில்ல உக்காந்துட்டு இருக்கிறோம்.
நாம உக்காந்துட்டு இருக்கிறோம்.
இவன் பாரு ஒரே சிக்காம போயிடணும் போ, சிக்காம போயிடணும் போ சொல்றானே, இவனை சும்மா விடலாமா அப்படின்னு டே தம்பிங்க வாடான்னு கூப்பிட்டாங்க. நான் என்னாட்டு போனேன், சரி தாய்மாரு அப்பமாரு ஏன்னாத்து கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு போய் என்னப்பான்னு என்னடா சொன்னாங்க, சிக்காம போயிடணும் போ, சிக்காம போயிடணும். அந்த காலத்துல பாரு ஊனுவாங்க கோணத்தடி, அந்த தடியில 4 பேர் சன்னார் பின்னார் புளிங்கி எடுக்கிறாங்க,
சரி. அடி சண்டாளம்.
அடி பட்டை கிளப்புறாங்க. அந்த அடி வாங்கிட்டு மறுபடியும் அவங்கள வளைச்சி கேட்கறேன், அப்பப்பா என்னப்பா சொல்லிட்டு அப்படின்னு, இன்னும் நல்லா பிடிக்கணும், இன்னும் நல்லா பிடிக்கணும் சொல்றா அப்படின்னு சொல்ல. நான் என்ன பண்ணேன், இன்னும் நல்லா பிடிக்கணும், இன்னும் நல்லா பிடிக்கணும், இன்னும் நல்லா பிடிக்கணும் நான் பாட்டுன்னு சொல்லிட்டு போவேன். இதே மாரி ஒரு ஊர், அந்த ஊர்ல ஒரு சாலை விட பிடிச்சிட்டு எரியுது,
ஆ
சாலை விட பிடிச்சிட்டு எரியுது.
சரி.
நான் என்ன பண்றேன், இன்னும் நல்லா பிடிக்கணும், இன்னும் நல்லா பிடிக்கணும், இன்னும் நல்லா பிடிக்கணும் நான் சொல்ல. நாம சின்னது பெருசுல வீடு பிடிச்சி எரியுது, நாம விஷனத்துல இருக்கிறோம், இவன் அமைச்சிட்டு இருக்கிறோம்.
அமைச்சிட்டு இருக்கிறான்.
இவன் இன்னும் நல்லா பிடிக்கணும், இன்னும் நல்லா பிடிக்கணும்னு என்னன்னா, டே தம்பிங்க வாடான்னாங்க. நான் போய் அவங்களையும் கேட்கறேன், என்னன்னா அப்படின்னு, என்னடா சொன்னாங்க, இன்னும் நல்லா பிடிக்கணும், இன்னும் நல்லா பிடிக்கணும்னு நான் சொல்லிட்டு போவேன். அந்த வீடு வெந்துச்சே வர்றவு அந்த உருவன் சன்னார் புனார் புளிக்கிறாங்க.
சரி.
அந்த அடியும் வாங்கிட்டேன். அந்த அடியை வாங்கிட்டு அவங்களையும் மறுபடியும் கேட்கறேன், சரிங்க என்னங்க சொல்லிட்டு அப்படின்னு, சுத்தமா அமைஞ்சு போயிடணும் போ, சுத்தமா அமைஞ்சு போயிடணும், சுத்தமா அமைஞ்சு போயிடணும் சொல்றான்னாங்க.
சரி.
நான் என்ன பண்ணேன், அவங்க சொன்ன மாதிரியே சுத்தமா அமைஞ்சு போயிடணும், சுத்தமா அமைஞ்சு போயிடணும், சுத்தமா அமைஞ்சு போயிடணும் அப்படின்னு நான் பாட்டு சொல்லிட்டு போவேன். இதே மாரி சத்தி மாரியம்மா கோயில், அந்த கோயிலில் அந்த ஊருக்கு கவனம் பையனுக்கு அம்மா போட்டு ரெண்டு கண்ணும் தெரியல.
சரி.
ரெண்டு கண்ணும் தெரியாம சாமி கடவுளை என் மவனுக்கு கண்ணு தெரிஞ்சுன்னா உனக்கு கிடா வெட்டி பொங்க வைக்கணும்னு கோயிலுக்கு முன்னாடி குழந்தைய போட்டு அவங்க வேண்டுதலை வச்சுட்டு இருக்கிறாங்க. நான் என்னன்னு போறேன், சுத்தமா அமைஞ்சு போயிடணும், சுத்தமா அமைஞ்சு போயிடணும், சுத்தமா அமைஞ்சு போயிடணும் நான் பாட்டுக்கு சொல்லுவேன். நம்ம மவனுக்கு கண்ணு தெரியணும் நாம வேண்டுதலை வச்சுட்டு இருக்கிறோம், இவன் அமைஞ்சு போயிடணும், அமைஞ்சு போயிடணும், அமைஞ்சு போயிடணும்னு போறானே, இவனை சும்மா விடலாமா அப்படின்னு டே தம்பிங்க வாடானாங்க.
இவன் சுத்தமா அமைஞ்சு.
நான் என்ன போனேன், சரி தாய் குழங்க கோயிலில் இருக்கிறாங்க, பொங்கச்சோறு தாருவாங்க, தின்னுபுட்டு நம்ம மாமியாட்டுக்கு போகலாம் அப்படின்னு நான் என்ன பண்ணேன், சரி போவேன்.
பொங்கல் சோறு கப்பு கப்பு
அவங்க கேட்டாங்க, என்னடா சொன்னாங்க, சுத்தமாக அமைஞ்சு போயிடணும், சுத்தமாக அமைஞ்சு போயிடணும், சுத்தமாக அமைஞ்சு போயிடணும். நாங்கள் பொங்கலுக்காரன்றாங்க கரண்டி, அந்த கரண்டில் பிடிச்சி புரண்டி புரண்டி அடிக்கிறாங்க.
வாங்கியிருப்பேன்.
அந்த அடியை வாங்கிட்டு மறுபடியும் அவங்கள கேட்கறேன், என்னங்க நான் சொல்லிட்டுன்னு, என் மவனுக்கு கண்ணு தெரியுற மாரி இன்னும் நல்லா தெரியணும், இன்னும் நல்லா தெரியணும், இன்னும் நல்லா தெரியணும்னு சொல்லிட்டு போடா அப்படிங்க. நான் என்ன பண்ணேன், இந்த ஆண்டு இன்னும் நல்லா தெரியணும், இன்னும் நல்லா தெரியணும் அப்படின்னு போவேன். இந்த ஆண்டு அக்கறையிலேருந்து அந்த ஆண்டு அக்கறையில சந்தை கூடுது.
சரி.
இந்தாண்ட அக்கறையிலேருந்து அந்தாண்ட அக்கறை சந்தை கூடுது.
நடுவுல ஆறு.
நடுவுல ஆறு. இந்த பொம்பளைங்க என்ன பண்ணாங்க, 4 பொம்பளைங்க சந்தை செலவு பண்ணிக்கிட்டு ஆத்த தாட்டுறாங்க. நான் என்ன பண்ணேன், அடி வாங்கின கலப்புக்கு தண்ணி 2 கையை அள்ளி குடிச்சுப்புட்டு நான் இந்தாண்ட அக்கறையில இப்படி உக்காந்துக்கிட்டேன். அந்த பொம்பளைங்க ஆத்த தாட்டுற பொம்பளைங்க எப்பரா தாட்டுவாங்க,
தண்ணியில் தான் முந்து வருவாங்க.
சீலை நனைஞ்சு போயிடும், பாவாடை நனைஞ்சு போயிருந்து எடுத்து இடுப்புக்கு மேலே கட்டிக்கிட்டாங்க.
ஓஹோ.
நான் என்ன பண்றேன், இந்தாண்ட அக்கறையில உக்காந்துக்கிட்டு இப்படி அடி வாங்கின்னு தண்ணி குடிச்சுவிடுது. பொம்பளைங்க ஆத்த தாட்டுறாங்க. நான் இப்படி உக்காந்துக்கிட்டு இன்னும் நல்லா தெரியணும், இன்னும் நல்லா தெரியணும், இன்னும் நல்லா தெரியணும்னு சொல்ல சொல்ல அந்த பொம்பளைங்க எல்லாம் பாவாடை சீலை நனைஞ்சாலும் நனைஞ்சிட்டு போகுதுன்னு ஆத்த தாட்டி இந்தாண்ட கூட வந்து வச்சாங்க. நான் தம்பிங்க வாடான்னு கூப்பிட்டாங்க. நான் என்னன்னு தாய் குழந்தை சந்தைக்கு போயிருப்பாங்களாட்டுங்குது. சந்தை போண்டா தாருவாங்க, நம்ம தின்னுபிட்டு தின்னுபிட்டு நம்ம மாமியாட்டுக்கு போகலாம் அப்படின்னு போயிடலாம் அப்படின்னு நான் போனேன்.
அதனால குண்டு குண்டா சரி.
டேய் என்னடா சொன்னாங்க, நாங்கள் அந்த ஆனந்தம் இந்தாண்ட தாட்டும் போது என்னடா சொன்னாங்க, இன்னும் நல்லா தெரியணும், இன்னும் நல்லா தெரியணும்னா சந்தை செலவுக்கு பண்ணிட்டு வந்தவங்க சும்மாவா வருவாங்க?
இல்ல
நல்லா விளக்கு மாறு மோடுறோம், நல்லா பட்டை கிளப்புறாங்க.
என்னத்தல ஒன்னியா ஏண்டா நீ உயிரோடு இருக்கிற?
விளக்கு மாத்தினி முறத்தனி மாத்தான் என்னையாத்தான் அந்த அடி வாங்கிட்டு 2 எட்டு வச்சேன் எங்க மாமியாட்டு வீடு.
சரி
எங்க மாமியா அப்பதான் அவரை பந்திர மேல அவுத்து போட்டு புடக்காளிக்குள்ள தண்ணி ஊத்திக்கு போவேன்.
சரி.
நான் போனோம்னா அத்தானே கண்டார ஒளி அப்படியே வந்து நிக்கிறது.
ஏண்டா சீல?
சீல அவரை பந்திர மேல இருக்குது. சரி என்னைக்கு வராத மருமகன் என்னைக்கு வந்துக்கிறான் அப்படின்னு விட்டு அட்டாள் மேல எடுத்து ஏணி எடுத்து வச்சு வர.
சரி
அப்பயும் எங்க மாமியா ஒரு உஷார, எங்க மாமியா ஒரு உஷார பாரு, மேல் பழுவுக்கு ஒரு காலு, கீழே பழுவுக்கு ஒரு காலு வச்சுக்கிட்டு பாரு எங்க மாமியா ஒரு உஷார, மருமோனே பாரு அவ கீழே விழுந்து போயிடுவான்னு, மருமோனே பார்த்து பார்த்து புடி.
சரி சரி. ஏண்டா சீலை எங்கடாக்குது?
அவரை பந்திர மேல இருக்குதுடா.
சரி
அவரை பந்திர மேல இருக்குது. சரி ஏ நெல் எடுத்துட்டு வந்தா இப்படி உரல்ல கொட்டினேன்.
சரி.
உரல்ல கொட்டி சரி எங்க மாமி அப்பயும் பாரு ஒரு சார், உரல் மேல ஒரு காலு, கீழே ஒரு காலு.
நல்லா பார்த்துக்கிட்டே தள்ளு.
இப்ப என்னை கீழே உட்கார வச்சுக்கிட்டா உரலுக்கிட்ட. எங்க மாமியா காலு மேல ஒண்ணுக்குது, கீழே ஒண்ணுக்குது. என்னை இப்படி உட்கார வச்சுக்கிட்டா. எங்க மாமியா அப்பயும் ஒரு உஷார பாரு, மருமவன் கையை குத்தி விடுமா இன்னொன்னு, மருமவனா பார்த்து பார்த்து தள்ளு, பார்த்து பார்த்து தள்ளத்துக்கு குத்துறது தள்ளுறதுக்கு மடிச்சிருமா.
சரி
சரி நெல்லு குத்தனா சோ அவரை பத்திரம் வளர்க்குதுடா. அப்புறம் என்ன பண்ணா, சரி நெல்லு குத்தனா சோறாக்குனா சாறு காய்ச்சினா, சரி நண்டு வீட்டுல கொண்டாந்து இலை விரிச்சு போட்டு உக்காந்து சோறு சாரெல்லாம் போட்டு, ஏன்டா எனக்கு முன்னாட குக்க
ஏண்டா சீலாகுது?
அவரை பத்திரம் வளர்க்குதுடா.
சரி
ஏண்டா சோத்து போட்டால சாத்து ஊத்துனால அம்மனத்தோட கிடால ஏதோ ஒரு சாட மாடையா மூடு அத்தை அப்படின்னு சொன்னியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ டேய் சொன்ன மூடுன்னு அண்டா முறா குண்டா முறா திக்கத்த முண்டா அதை மூட மாட்டேங்கிறா.
சரி.
அப்புறம் என்ன பண்ண, எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
எப்படி?
நம்ம வெளியே போயிட்டுமா நம்ம மருமகன் சோறு திங்க மாட்டான்னு இப்படி குக்க வச்சு உக்காந்துக்கிட்டா எனக்கு திங்கிறதுக்கு மனுஷன் வருமா? எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அத்தை அத்தை ரசம் வச்சுக்கிறியான்னு. ஆ ரசம் வச்சுக்கிற மருமகனா அப்படின்னா. அத்தை ரசத்தை ஊத்த அத்தை அப்படின்னு. எங்கள் அத்தை ரசம் ஊத்துனா.
சரி.
அப்போ தாண்டா எனக்கு ஒரு அதிசயம் கிடைச்சி.
என்னடா?
கிடைக்கிறவங்களுக்கு தான் கிடைக்குமா கெட்டு குழாய் மாரி நம்ம குளத்தூர் வாழை மிளகா இருக்குதுல்ல, சோட்டு மிளகா வந்து அந்த ரசத்துலேருந்து வந்து சோத்துல விழுந்துச்சு.
ஆ ஆ சரி.
இதில் தான் ஒரு யோசனை இருக்குது அப்படின்னு என்ன பண்ண, அந்த மிளகாய் எடுத்து தலவை தட்டி விடு, தலவை லைட்டாக கிள்ளிவிடு.
எப்படி? ஆ ஆ ஆ
அப்போ தான் வச்சு ஒரு பிதுக்கு பிதுக்குனேன்.
ஆ
அந்த மிளகாயிலேருந்து அப்போ தான் ஒரு விதை போய் ஏறிக்குது.
எங்க எதுல?
கூதியில.
பல்ல அப்படி தள்ளிட்டு போய் எங்கன்னு கேக்குறேன்.
அப்பதான் போய் எங்க அத்தை மாய்களை சுறு சுருன்னு ஏறிக்க மாட்டேங்குது.
சரி.
அடா கடவுளை, இன்ன வரைக்கும் ஊரா பாலடா அப்பா, இன்ன வரைக்கும் மருமகனுக்கு அம்மனத்தோட சோறு போட்டுன்னு எங்க மாமியா நட்டு வீதியில பூந்து நட்டு ஊர்ல பூந்து ஓடுறான்.
ஆ ஆ ஆ நீ ஆ
அடடா நம்ம மாமியா மானம் அத்தை மதியானத்துல போகுது அப்படின்னு அவரை பந்தில் மாக்கிற சீலை எடுத்துக்கிட்டு அத்தத்தை ஓடாத அத்தத்தை ஓடாத, எங்க அத்தை முன்ன ஓட நான் போறன ஓட, எங்க அத்தை முன்ன ஓட நான் போறன ஓட, இப்படி பூந்து ஓடிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த ஊரு சனமெல்லாம் என்ன பண்ணுச்சு, அடா கடவுளா ஊரா பாலடா அப்பா, மட்டம் மத்தியானத்துல மாமியார ஓக்குறதுக்கு துரத்துறான்டா அப்படிங்கிற கதி ஆகுதோ என்னவோ தெரியல.
ஆ ஆ ஆ ஏய்,
மோகினி கதி
இப்ப மோகினி கதி இப்ப என்ன ஆகுதே, எவத்த போய் முடியுத?
என்னவோ தெரியல, சரஞ்சரமா வராங்க. ஏன் கதியாட்டம் ஆகுதோ என்னவோ தெரியல.
ஏப்பா கொஞ்சம் பாத்துருங்க.
ஆமா, நீ முந்தா நேரத்து நீங்க மாமியார்ல சோறு தின்னு உங்க மாமியா எப்படி உட்காந்துருந்தா?